அன்னைக்கு ட்ரெயினில் வித்தவுட் டிக்கெட்னா, ஆனால் இன்னைக்கு வானில் பறக்கிற அத்தனை உள்ளூர் விமானங்களாக இருக்கட்டும், சர்வதேச விமானங்களாக இருக்கட்டும், அத்தனையிலும் எனக்கு Without ticket, free ticket.
ம். ம்.
என்ன காரணம்னா,
ம்.
எட்டாம் பாஸ் பண்ணல, இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, இன்றைக்கி வரைக்கும் கணக்கு பார்க்க தெரியாது.
ம்.
அதுவே தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஏராளம் இருக்குது.
ம்.
ஆனால் ஒன்று தெரியும்,
ம்.
எப்படி ஊரை சுற்றுறான்டான்வானுங்க.
ம்.
ஐயா, ஊரை மேயிற வேலை இங்கே கிடையாது, ஊரை சுற்றுறவன் வேற, சுற்றுலா போகிறவன் அறிஞன்.
ம். ம்.
எங்கள் ஊரில் நான் ஒரு போக்கிரி, எங்கள் ஊரில் நான் ஒரு ரவுடி, எங்கள் ஊரில் படிக்காதவன், வேலை இல்லாதவன், இவ்வளோ தகுதியும் சுமந்துக்கிட்டு தான் நான் எங்கள் கிராமத்தில் திருச்செந்தூரில் வாழ்ந்தேன்.
ம். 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 ம்.
அதனால் யாரும் என்னை மதிக்கிறது இல்லை. அது இருந்தால் முட்டாள் கூட ஜெயிப்பான்.
ம். ம். சுற்றுலாத்துறை மேல உங்களுக்கு எப்பங்கய்யா இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? இத ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு எப்ப ஐடியா வந்துச்சு?
எனக்கு எந்த ஒரு தொழில் சம்பந்தமான அறிவும் இல்லை.
ம்.
பள்ளிக்கூடத்துலேயும் ஒழுங்காக படிக்கலை, எட்டாம் பாஸ் பண்ணல, இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, இன்றைக்கி வரைக்கும் கணக்கு பார்க்க தெரியாது.
ம்.
அதுவே தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஏராளம் இருக்குது.
ம்.
ஆனால் ஒன்று தெரியும்,
ம்.
தொழிலை தொழிலாக செய்யணும், தொழிலில் விளையாடக்கூடாது, தொழில் விளையாடணும்.
ம். ம்.
ஆகவே கவனமாக ஹேண்டில் பண்ணணும் தொழிலை.
ம்.
இறைவனோடு நம்ம எப்படி பய பயபக்தியாக இருக்கோமோ அந்த பக்தி அந்த தொழிலில் இருக்கணும். அப்போ தான் அந்த பேஷன், ஒர்க், ஈடுபாடு அது இருக்கணும்.
ம்.
அது இருந்தால் முட்டாள் கூட ஜெயிப்பான்.
ம். ம். ம்.
பெரிய அறிவாளிகளாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஈடுபாடு இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏனோ தானோன்னு ஒரு கற்பனையில் அமெரிக்கா போகணும், அங்கே போகணும், கூட கற்பனையில் இங்கே ஏதோ வேலை கிடச்சிச்சின்னு செஞ்சுக்கிட்டு இருப்பான்.
ம். ம்.
இந்த வேலையும் உருப்பட போகிறதில்ல, அவனும் உருப்பட போகிறதில்ல.
ம்.
ஆகவே முதல் ஈடுபாடு முக்கியம்.
ம்.
அடுத்தது அந்த அந்த தொழிலே ஒரு பரித்தியாகம்னுவாங்க.
ம்.
இதை விட்டால் எனக்கு வாழ்க்கையே இல்லை, இதுதான் என்னை வாழ வைக்க போகுது, அதுக்கு நான் அதை வாழ வைக்கணும்.
ம். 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 ம்.
அந்த நினப்போட தொழில் செய்யணும், ஜெயிச்சிருவாங்க.
ம். அந்த தொழில் மேல ஒரு காதல் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம் உங்கள் பாஷையில் உங்கள் வயசுக்கு சொல்லலாம் காதல்.
<laughs> ம்.
நான் சொல்ல முடியுமா காதல்?
<laughs>
எனக்கு காதலிக்கிறதுக்கே பொண்ணு கிடைக்கல.
சரி சொல்லுங்க. அத பத்தி சொல்லுங்க ஐயா.
ம் எங்கள் ஊரில் நான் ஒரு போக்கிரி, எங்கள் ஊரில் நான் ஒரு ரவுடி, எங்கள் ஊரில் படிக்காதவன், வேலை இல்லாதவன், இவ்வளோ தகுதியும் சுமந்துக்கிட்டு தான் நான் எங்கள் கிராமத்தில் திருச்செந்தூரில் வாழ்ந்தேன்.
ம். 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 ம்.
அதனால் யாரும் என்னை மதிக்கிறது இல்லை. என்னை கண்டா பத்திரி தள்ளியே போயிடுவாங்க.
ம். ம்.
நட்பு பாராட்ட மாட்டாங்க.
ம்.
இன்னும் இன்னும் ஒரு ஒரு இளைஞன் எப்படியெல்லாம் ஒரு கேடுகெட்ட வாழ்க்கையை வாழணுமோ அவ்வாறான வாழ்க்கையை வாழ்ந்தவன் நான்.
ம். ம். ம்.
ஏதோ விபத்து வந்து சேர்ந்தேன் சென்னைக்கு வித்தவுட் டிக்கெட்டில்.
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கும் வித்தவுட் டிக்கெட் தான், அதுதான் வேதனை.
ம்.
அன்னைக்கு ட்ரெயினில் வித்தவுட் டிக்கெட் தான்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வானில் பறக்கிற அத்தனை உள்ளூர் விமானங்களாக இருக்கட்டும், சர்வதேச விமானங்களாக இருக்கட்டும், அத்தனையிலும் எனக்கு வித்தவுட் டிக்கெட், ஃப்ரீ டிக்கெட். என்ன காரணம்னா அத்தனை விமானங்களினதும் டிக்கெட்டு ஸ்டாக்கிஸ்டாக நாங்கள் இருக்கோம், Madura travel service private limited.
ம். ம்.
அதனால் டிக்கெட்டு ஸ்டாக்கிஸ்டாக இருந்து நாங்கள் டிக்கெட்டுகளை விற்று கொடுப்பதினால் எங்களுக்கு அந்த சலுகை.
ம். ஐயா, மார்க்கெட்டிங் அது எவ்வளவு முக்கியம் ஒரு பிசினஸ்க்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கலா மியூசிக் அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணீங்க இல்லையா தொண்ணூற்றி எட்டுல. ஸோ அப்போ வந்து மதுரா டிராவல்ஸ் அப்படின்றது வந்து தமிழகம் முழுவதுமே வந்து ஒரு பேசப்பட்டுச்சு. ஸோ வந்து ஒரு மார்க்கெட்டிங் அப்படின்றது ஒரு பிசினஸ்க்கு எவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
மார்க்கெட்டிங்ன்றது எடுத்தோன்னா பொருளை விற்கிறோம் லாபம் பார்க்குறோன்றது அல்ல. அது கஸ்டமர் விரும்ப மாட்டான்.
ம்.
ஒரு நாள் கஸ்டமர் தன் அந்த பொருளை வாங்க திணிக்க வைக்கிறது அவன் விரும்ப மாட்டான். அது அது அவனை அவமானப்படுத்துவதாக நினைப்பான்.
ம். ம்.
அவன் விரும்பணும்.
ம்.
ஒரு சின்ன உதாரணம், புத்தகங்கள்.
ம். ம்.
புத்தகங்கள் கூட கொண்டு போய் கொடுத்து காசு தானே கேட்கக்கூடாது.
ம். ம்.
ஒரு புத்தகம் தனக்கான வாசகனை தேடிக்கொள்ள வேண்டும்.
ம்.
அந்த வாசகன் தேடி வந்து அந்த புத்தகத்தை வாங்கணும்.
ம்.
அப்படி இருக்கணும் அந்த புத்தகம்.
ம்.
அப்போ எப்படி இருக்கும்? இந்தா நான் புத்தகம் போட்டிருக்கேன், இந்த நூறுரூவாய்க்கு வாங்கி இந்த வச்சுக்க, இந்த பதினஞ்சு percent commission.
ம். ம்.
No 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 no.
ம்.
அவன் விரும்பி வர அளவுக்கு அதில் உள்ளடக்கம், அந்த நேர்த்தி, அந்த பண அளவு, இதெல்லாம் இருந்து வாசகன் வந்து வாங்கிட்டு, வாசகன் இந்த புத்தகம் நல்லா இருந்துச்சு, இதை போய் இந்த ஆளுக்கு கொடுக்கலாம், அந்த பெரிய மனுஷன் சந்தோஷப்படுவார் இதை கொடுத்தான்னு சொல்லி வாங்குறது தான் அந்த புத்தகத்தில் மார்க்கெட்டிங்.
ம். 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 நம்ம குவாலிட்டி குவாலிட்டியில இருக்கணும்.
இல்லை இல்லை குவாலிட்டின்றது அந்த பத்து பேப்பர் குவாலிட்டி அது அதெல்லாம் இல்லை, அதுவும் இருக்கட்டும்.
ஆ. அது ம்.
ஆனால் அந்த உள்ளடக்கம்
உள்ளடக்கம்.
புரியுதா? இந்த அதை அதை ஒன்றும் சொல்ல போனால் ஒரு புத்தகம் என்ன செய்யணும்னா ஒரு தாய்மை பண்போடு இருக்கணும்.
ம். ம்.
தொழிலும் அப்படிதான். இப்போ எங்கள் தொழில்னா ட்ராவல் ஏஜென்சினாலே ஃப்ராடுன்னுவான்.
ம். ம். ம்.
அது பழகி போச்சு சமூகத்தில்.
Travel agency, மணி எக்ஸ்சேஞ்ச் இதெல்லாம் சொல்றாங்க.
travel ஏஜென்சா அது இல்லை, மணி எக்ஸ்சேஞ்ச் கூட அது வேற அது. ஆனால் ட்ராவல் ஏஜென்ட்னாலே ஃப்ராடு.
ம். ம். ஃப்ராட்.
என்ன காரணம்னா வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புகிறேன் இதை தான் நினைப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு காசு வாங்கி துபாய் அனுப்புகிறேன், அங்கே அனுப்புகிறேன், இங்கே பண்ணி ஏமாற்றுவானுங்க.
ம்.
அப்படி இல்லை.
ம்.
ட்ராவல் ஏஜென்சின்றது சர்வதேச அந்தஸ்து பெற்ற தொழில். ஒரு டாக்டர் தொழில் எப்படியோ, ஒரு வக்கீல் தொழில் எப்படியோ, அதே மாதிரி ட்ராவல் ஏஜென்சியும் ஒரு சர்வதேச தொழில். அது எப்படின்னா, நீங்கள் டைரி வச்சு தான் உங்கள் டைரியை பாருங்கள் முன்னால்.
ம்.
அந்த டைரியில் வரிசையாக எழுதியிருப்பாங்க, my doctor, my advocate, my solicitor, my insurance agent, my travel agent.
ம். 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 ம்.
ஒருவன் அது தொடர்பு, அவன் மரியாதைக்குரிய தொழில், இவங்கவங்கெல்லாம் வேணுன்றதுல ட்ராவல் ஏஜென்சியும் இருப்பான்.
ம். ம்.
ஒரு ட்ராவல் ஏஜென்ட் இல்லாமல் ஒரு அங்குல நிலத்தை கூட ஒருவன் கடக்க முடியாது.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ம்.
அந்த சக்தி ட்ராவல் ஏஜென்ட்கிட்ட இருக்கு. ஒவ்வொரு அசைவும் உண்ட பயணத்தில் ட்ராவல் ஏஜென்ட் தான் தீர்மானிப்பான். அதுக்கு ஒரு நல்ல ட்ராவல் ஏஜென்சி, ஒரு டாக்டர்கிட்ட எப்படி உயிரை காக்கிறதுக்காக நம்பிக்கையோடு போகிறாங்க, அதே மாதிரி அந்த பயணத்தை காப்பாற்றி அவனை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து திரும்ப அமங்கலமாக சொல்கிறாங்க நினைக்கக்கூடாது.
ம்.
சுற்றுலா, பணம், பாஸ்போர்ட்டு, பார்க்க வேண்டிய இடங்கள், அது இமயமலையாக கூட இருக்கலாம்.
ம். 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 ம்.
அதில் ஏறணுன்னா கூட நாங்கள் ஏற்றுவோம்.
ம்.
அண்டார்டிகா போகணும் நாங்கள் முடியும். இப்போ சந்திரமண்டலத்துக்கு டிக்கெட் விற்கிறோம், வந்து வாங்கிக்கிங்க.
ம். ம். ம்.
எந்த பயணமாக இருந்தாலும் நாங்கள் தான் ட்ராவல் ஏஜென்ட்.
ம். ம்.
அந்த ட்ராவல் ஏஜென்சிக்கு இருக்கக்கூடிய சக்தி, அதை அவங்க ஒழுங்காக அவங்கள நம்ப வைக்கணும்.
ம். நம்ம வைக்கிறோம்.
இவங்க எல்லாம் நினச்சிருக்காங்கன்னா டிக்கெட் விற்கிறாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க.
ம்.
No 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 no, ticket விற்கிறவன் டிக்கெட் விற்பனையாளன்.
ம். ம்.
ட்ராவல் ஏஜென்ட் அப்படி இல்லை.
ம்.
பயண முகவர்ன்றது அவனை புரிஞ்சு ட்ராவல் அவன் போகலாமா, அவனோட உடல்நிலை ஒத்து வருமா, அவனுடைய பயணத்துக்கான பணம் பட்ஜெட் சரியா, இதெல்லாம் பார்த்துட்டு
ம். ஓகே. ஓகே. ம். அவனுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுதா?
சிம்பிளாக சொல்கிறேன், அமங்கலமாக எடுக்க வேண்டாம்.
ம். ம்.
அனுப்புகிற பயணி திடீர்னு செத்து போயிட்டான்னா அவன் உடலை கொண்டு வந்து அவன் வீட்டில் கொண்டு வந்து ஒப்படைக்கணும்.
ம். ம்.
அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ், அதுக்கான செலவுகள், இதெல்லாம் ஒரு ட்ராவல் ஏஜென்சியுடைய பணி.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் பயணமே அறிவை வளர்த்துக் கொள்வது,
ம். அறிவு வளர்த்துக் கொள்வது.
அதுதான்.
ம்.
இப்போ சுற்றுலான்னு எடுத்துக்கிட்டா எல்லாம் ஊரை மேய்கிறாங்கடான்னுவானுங்க, இல்லாட்டி ஊரை சுற்றுறான்டான்னுவானுங்க.
ம். ம். ம்.
ஐயா, ஊரை மேய்கிற வேலை இங்கே கிடையாது.
ம்.
ஊரை சுற்றுறவன் வேற, சுற்றுலா போகிறவன் அறிஞன்.
ம்.
அதை புரிஞ்சிக்க.
ம்.
ஊரை சுற்றுறவனுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம்.
ம்.
ஒரு ஒரு இறைக்காத கிணறு உங்கள் கிராமத்தில் இருந்தால், யாரும் பயன்படுத்தாத கிணறாக இருந்தால் அதை தூர்வாங்கினா கூட விஷவாயு வந்துடும், வந்து செத்து போவாங்க.
ம். ம். அசுத்தமா இருக்கும். ம். ம்.
அந்த மாதிரி தான் மனித உள்ளத்தில்
ஓகே.
தூர்வாரணும்.
ம்.
இல்லைன்னா அங்கே விஷம் வரும்.
ம்.
அப்போ தூர்வாரது எப்படி? பயணங்களின் மூலம் மட்டும்தான். நீங்கள் எல்லா அறிஞர்களையும் பாருங்கள், இல்லை விஞ்ஞானிகளை பாருங்கள், மேதைகளை பாருங்கள், எல்லாருமே பயணங்களினால்தான் எல்லாற்றையும் கற்றுருக்காங்க.
ம்.
வேதங்கள், ஆதிசங்கரர் முதலாவது பயணி, முதலாவது சுற்றுலா பயணி.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நபிகளார், இயேசுநாதர், புத்தர், கிருஷ்ண பரமாத்மா.
ம். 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 ம்.
சிம்பிளாக சொல்கிறேனே, எங்கள் துறையில் டிக்கெட் விற்கிறோம், விசா எடுக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், கார் ஓட்டுறோம்.
ம். ம்.
நான் சில நேரத்தில் பெருமையாக சொல்லுவேன், என்னைய யாராவது டிரைவர்னு சொன்னால் சந்தோஷப்படுவேன்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு அது ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷ டிரைவர் நான்.
ம்.
எனக்கு எந்த வண்டியை கண்டாலும் ஓட்டணும்.
ம்.
அது ஆட்டு வண்டியோ மாட்டு வண்டியோ குதிரை வண்டியோ சைக்கிள் ரிக்ஷாவா இல்லை அந்த ஊருக்கு போனால் வேத விதமாக இருக்கும், டோலியாக இருக்கும், ஐயப்பன் மலைக்கு போனால் அதை தூக்கி சுமப்பேன்.
ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா அது கிரேசி. எனக்கு மைண்டுக்குள்ளேயே ஓட்டக்கூடிய எது கிடைச்சாலும் நான் ஓட்டணும்.
ஓகே. ஓகே.
அதனால எனக்கு எல்லாம் ஓட்டுவேன். ட்ரெயின் ஓட்டுவேன்.
ஓகே.
ஆசைக்கு டிரைவர்லாம் என் ஃப்ரெண்டு. எனக்கு கொஞ்சம் தடானா லிவர் கொடுப்பான்.
ஓகே.
ஸ்டீரிங் இல்லாத ஒரு வாகனம் ட்ரெயின், தண்டவாளம் தான் திருப்பி திருப்பி விடும்.
ம். ம். ம்.
அனுபவிக்கிறதுக்காக ஃப்ளைட்டில் உட்காந்துருக்கேன்.
ம். ம்.
குற்றம்னு நீங்கள் சொல்லலாம், இருக்கட்டும், ஒரு அனுபவத்துக்காக அதில் உட்கார்ந்து எழும்பியிருக்கேன்.
ம். ம்.
இதுதான் லிவர் அது. ஏன்னா அது ஒரு ஈடுபாடு. அதெல்லாம் அந்தந்த வாகனத்தில் உட்காரணும்னு.
ஓகே. ஓகே.
அதுக்கு முக்கியமான காரணம் நல்லா பாருங்கள், இந்த ஓட்டுநர்களுக்கு இருக்கக்கூடிய ஏர் டிக்கெட் விற்கிறேன்னு சொல்லலாம், விசா எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதனால் இந்த சுற்றுலாத்துறையில் கோயில்கள் அடக்கம், ஹோட்டல்கள் அடக்கம், சுற்றுலா தலங்கள் அடக்கம், வாகனங்கள் அடக்கம், விமானங்கள் அடக்கம், இப்படி பல்வேறு விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் சுற்றுலா.
ம். ம். ம்.
ஆனாலும் நான் இந்த டிரைவர்ன்றது கொஞ்சம் அழுத்தம் கொடுக்குறேன்.
ம்.
ஏன்னா அது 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 முக்கியம் எல்லாத்தையும் விட டிரைவர்ன்றேன்.
ம்.
அது ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஓட்டுநர்ன்றது ஒரு உன்னதமான தொழில்.
ம்.
ஏன்னா யாரும் ஒரு டிரைவர் பாலன்னு சொன்னால் சந்தோஷப்படுவேன்.
ம்.
இல்லை மதுரா டிராவல்ஸ் சேமன்னா கொஞ்சம் ம் அப்படின்ட்டு போயிடுவேன்.
ம். ம்.
எல்லாராலையும் டிரைவ் பண்ண முடியாது.
ம்.
லைசன்ஸ் உள்ளவெல்லாம் டிரைவர் இல்லை, டிரைவிங் சென்ஸ் வேணும்.
ம்.
அது மட்டும் இல்லை, நல்லா கவனித்து பாருங்கள்.
ம்.
கிருஷ்ண பரமாத்மா என்ன ஓட்டினார்?
ம்.
மாடு ஓட்டினார்.
ம்.
இயேசுநாதர் என்ன ஓட்டினார்?
ஆ ஆடு.
ஆடு ஓட்டினார். நபிகளார் ஒட்டகம் ஓட்டினார்.
ம்.
பாலன் கார் ஓட்டுறார்.
ம்.
புரியுதா?
ம்.
ஆக ஒரு பண்பான ஒரு சிந்தனையாளர்களாக, வழிகாட்டிகளாக, பாதுகாவலர்களாக கூட வர்றவங்க அவங்கள தூங்க வச்சு முடிச்சுக்கிட்டு போ போட்டுவோம்.
ம்.
நிறைய விஷயம் இருக்குது அதில்.
ம்.
இந்த டிரைவருன்றது ஒரு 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 நல்ல டிரைவர் இல்லைன்னா அந்த பயணமே முடிஞ்சு போயிடும்.
ம். ம்.
ஆக எல்லா தர தரப்பிலும் இருப்பவர்கள் டிரைவர் மேலானவர்கள்.
ம்.
அவர்கள் சில டிரைவர்களே சில ஏஜென்சிகளுக்கு ஓனராக வந்துடுவாங்க.
ம்.
ஏன்னா கஸ்டமர் அவங்கள விரும்புவாங்க. அவங்களோட பழக்க வழக்கம், அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது, இடத்த பற்றிய தகவல், இன்ஃபர்மேஷன், உலக அறிவு, விசுவாசம், இப்படி நிறையா இருந்தால் தான் டிரைவராக இருக்க முடியும்.
ம். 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 ம்.
அதனால் அதை டிரைவர்னு எள்ளி நகையாட முடியாது யாரும். புரியுதா?
ம்.
அவர்கள் வித்தகர்கள்.
ஐயா, உங்களோட இன்ட்ரெஸ்ட் இதுதான் சொல்லி ஒவ்வொருத்தரோட இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? அப்ப நீங்க சுற்றுலா சார்ந்தே எல்லாமே பேசுறீங்க. டிரைவிங்கும் சரி, எல்லா வகையான ஈவன் ஃபிளைட் கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உங்களோட சிந்தனை ஃபுல்லாவே இதை சுத்தியே இருக்கு, இந்த சுற்றுலாத்துறை சார்ந்தே இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தனோட எனக்கு இதுதான் இதனோட ஃபீல்டு அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை?
பைபிளில் ஒரு வார்த்தை அழகாக சொல்லுவாங்க, உன் விதியை தீர்மானிப்பது நீதான், வேற யாரும் இல்லை.
ம். ம். ம்.
வேற யாரும் எவனுக்கும் வழிகாட்ட முடியாது, வேற யாரும் யாரையும் மோட்டிவேட் பண்ணவே முடியாது.
ம்.
எனக்கு இந்த மோட்டிவேட் பண்ணுறவங்களை கண்டாலே பிடிக்காது, வேலையை பாடுறான்ட்டு போயிடுவேன்.
ம். ம்.
அவனே அவனுக்கு மோட்டிவேட் பண்ணிக்க முடியாது, தேவையே இல்லை. இந்த மோட்டிவேஷன் பண்ணுறது, அது பண்ணுறது, வழிகாட்ட போகிறேன், ஆலோசனை சொல்ல போகிறேன், எல்லாம் அவனுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆண்டவன் படைக்கிற நேரமே சிட்டுக்குருவியை படைப்பதற்கு முன்னால் கூட அதன் உணவையும் மருந்தையும் படைத்து விட்டு தான் சிட்டுக்குருவியே படைக்கிறான்.
ம்.
ஆனால் ஒன்று மட்டும் செய்ய மாட்டான்.
ம்.
அதுக்கான மருந்து இருக்கும், சாப்பாடு இருக்கும், ஓகே. அதற்கான உணவை அந்த கூட்டில் கொண்டு வந்து இறைவன் வைப்பதில்லை.
ம்.
அதை தேடி போய் எடுக்க வேண்டியது
குருவியோட ம்.
குருவியோட வேலை. மனிதர்களும் அப்படித்தான்.
ம்.
உனக்கு ஏற்ற மாதிரி, உன் அறிவுக்கு ஏற்ற மாதிரி, உன் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, உன் பணத்துக்கு ஏற்ற மாதிரி நீ செலக்ட் பண்ணிக்கோ.
ம். ம்.
எவன்கிட்ட போயிட்டு ஐடியா கேட்காத. நல்ல ஐடியா வந்து அவனே செய்வான்.
ம்.
இல்லைன்னா இருக்க கோபத்தில் ஒரு மோசமான ஐடியா உனக்கு கொடுத்துப்பட்டு எல்லா காசும் அதில் போட்டுட்டா அவன் போயிடுவான்.
ம். ம்.
நீ தோத்தா நீ மட்டும் தான் உட்காந்து அழணும், வேற யாரும் இல்லை இந்த உலகத்துல அழ.
ம்.
ஆகிய உன் வெற்றி உன் கையில தான் இருக்கு.
ம்.
உன்னை விட உனக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அறிவாளி இந்த உலகத்துல இன்னும் பிறக்கல, பிறக்கையும் மாட்டான்.
ம். ம்.
அதனால உன் விதியை நீ தான் தீர்மானிக்கணும், தீர்மானிப்பாய்.
ம்.
Face it.
ம்.
மோகம் கூட எல்லா தொழிலும் வெற்றியான தொழில், எல்லா மனிதர்களும் வெற்றியானவர்கள்.
ம்.
முதல் ஒன்றை நம்பு, நான் சக்சஸ் பண்ணுவேன், போ, நீ வெற்றி பெறுவாய்.
ம்.
தோல்வி காண்றதுக்கான ஒரு பிறவியை இறைவன் படைத்ததே இல்லை. அது எறும்பாக இருந்தாலும் சரி, சிறு கீரையாக இருந்தாலும் சரி, ஒரு கொசுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் வெற்றியின் படைப்புகள். ஒவ்வொன்றுக்குள்ள ஒரு வெற்றி இருக்கு, ஒவ்வொன்றுக்குள்ள ஒரு வெற்றி இருக்கு, ஒரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு. சில நேரத்தில் மனுஷன் மது மாது சூதுன்னு சொல்லி தன்னை தானே கெடுத்துக் கொள்றான்.
ம்.
அவ்வளோதான். தன்னை தானே சேர்த்துக்குவான். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆண்டவன் கெடுக்கிறானா? அது அவனோட வேலை இல்லை.
ம்.
அவன் உனக்கு மூளையை கொடுத்துருக்கான், ஹார்ட்டை கொடுத்துருக்கான், ஒரு நெகத்தை பாடுறா, என்ன அழகு, என்ன கலர்,
ம். ம்.
ஒவ்வொன்றும் பார்த்து ரசிக்கலாம். கண்ணாடியில் உன் கண்ணிமையை பாரு, என்ன அழகு, உன் கண்ணுக்கு தெரியாது கிட்ட இருக்கிறதுனால.
ம். ம்.
ஆனால் அது பண்ற வேலை, அசகாய வேலைகளை இந்த உறுப்புகள் செய்து, அதெல்லாம் நீ தெரியாம நீயா கெடுத்து குட்டிச்சோறாக்குனா உன்னை உருவாக்க உன்னால் தான் முடியும்.
ம். ம். ம்.
உன்னை கெடுத்து குட்டிச்சுவராக்கும் சக்தியும் உனக்கு மட்டுமே முடியும்.
ஐயா, தங்களோட பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி, உங்களோட பொன்னான நேரம் ஒதுக்கி எங்களுக்காக பேசினதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி தம்பி நவீன். மிக அருமையாக, அதாவது இந்த பதில் சொல்கிறவங்க எப்போ சிறப்பு பெறுவாங்கன்னா கேள்வி கேட்குறவங்க கையில் தான் இருக்குது. அவங்க கேட்குற தோரணை, அவங்க கேட்குற மாதிரியில தான் இவர்கள் துள்ளி எழுந்து அந்த பதில்களை சொல்வார்கள். நம்ம ஒரு நல்ல பேட்டியாளர் நீங்கள், என் மனமும் வந்த வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அதே மாதிரி இந்த கேமரா வந்திருப்பவங்க கூட, கேமராவுக்கு முன்னால் சூப்பர் ஸ்டார் இருந்தால் கூட கேமராவுக்கு பின்னால் இருக்கவன் சரியில்லைன்னா சூப்பர் ஸ்டார் கழுதை ஆகிடுவார். ஆனால் கேமராவுக்கு முன்னால் கழுதை இருந்தால் கூட கேமராவுக்கு பின்னால் இருக்கவன் விஷயக்காரனாக இருந்தால், விஷயம் உள்ளவனாக இருந்தால் இந்த கழுதையை சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுவாங்க. ஆகவே என்னை மிக அழகாகவும் மிக அருமையான ஒளிப்பதிவோடும் இந்த நிகழ்ச்சி கொடுக்க போகும் தொழில்நுட்ப குழுவினருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். விடைபெறுகிறேன். கலைமாமணி V K D Balan.